அரபால வந்து ஒரு நூறு ரக்காத்து நஃபில் தொழுகிறது சொன்னதா இல்லை கிடையாது பெருமானாருடைய வழிமுறை இல்லை அரபால ஒரே அமல் என்ன துவாவும் திக்கிறது தான் இந்த ரெண்டு அமல் செய்வதற்கு அசருடைய நேரத்தில் அசரு தொழுகை கூட குறுக்க வரக்கூடாது அந்த தொழுகை கூட இடையூறா வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அசர துவருடைய நேரத்துல முற்படுத்தி தொழுது அதிலிருந்து ஆரம்பித்து பெருமானார் செல்லந்தாளிசல் அவர்கள் மகிழிவு வரைக்கும் துவா திக்கிறது தான் இந்த ரெண்டே அமல் தான் சொல்லுவாங்க நபிமார்கள் அரபாவுடைய நாளிலே அவர்கள் செய்த உயர்ந்த zikr لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل அந்த துவாவும் எல்லா முஸ்லிமுகளுக்கும் தெரிந்த துவா தான் எல்லாரும் சொல்லக்கூடிய zikr தான் சொல்லி கொடுத்தாங்கீதே தவிர விதமான கஷ்டத்தையும் கொடுக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மஸ்ஜிதுல ரெண்டு ரக்காத் தொழுதிட்டு மக்களுக்கு ஹொத்பா செய்வாங்க ஹஜ்ஜுனுடைய வழிபாடுகளை சொன்னாங்க வரலாற்று சிறப்பு மிக்க உரையை நிகழ்த்தி விட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடம் ஜபலூர் ரஹ்மான்ங்கிற அந்த மலை அடிவாரத்தில் பெருமானார் செல்லல்லா அலீசன் அவங்க தங்குனாங்க எல்லா மக்களும் எங்கெங்கே இருக்கிறீங்களோ அங்கே இருங்க நான் இருக்கிற இடத்துக்கு எல்லோரும் வந்துடக்கூடாது எல்லாம் உங்கவுங்க இடத்துல இருங்க எல்லாமே அரஃபா தான் மதுரி வரைக்கும் ஆழ்ந்த துவா தான் துவாவில் ஈடுபட்டாங்க பெருமானார் செல்லல்லா அலீசல் அவர்கள் அரபா மைதானத்தில் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த உம்மத்துடைய நலவுக்காக கேட்குறாங்க கேட்குற துவாக்களுக்கெல்லாம் அல்லாவுடைய புறத்திலிருந்து அங்கீகாரம் வருது ஒரே ஒரு துவா அல்லாஹ் வந்து அதை அப்படியே பெண்டிங்கில் வைக்கிறான் அது குறித்து அல்லா ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக பெருமானாருக்கு சொல்லவே மாட்டிருக்கிறான் அப்படியே இருக்குது அது என்ன என்னுடைய உம்மத்தில் ஒருவர் மற்றவருக்கு அநீதி இழைத்திருப்பாங்க ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செஞ்சிருப்பாங்க யெல்லாம் யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ அவருக்கு சொர்க்கத்தை கொடு அநீதி இழைத்தவனை மன்னிச்சிரு யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ அவருக்கு சொருக்கத்தை கொடு அநீதி இழைத்தவன மன்னிச்சிரு என்று பெருமானார் செல்லல்லா அலீஸ்வரன் கேட்குறாங்க எல்லாம் இந்த துவாவுக்கு மறுமொழி சொல்லலை அப்படியே இருக்குது மறுமொழி சொல்லலை இந்த நிலையில் அரஃபாவிலிருந்து அடுத்த ஹாஜிகள் எங்கு புறப்படுவாங்க முஸ்தலிஃபாவுக்கு புறப்படுவாங்க முஸ்தலிஃபாவில் போய் இரவில் தங்கி காலையில் ஃபஜ்ருடைய வக்து வந்ததும் உடனே அவ்வளோ வக்தில் ஃபஜ்ரு தொழுகிறது அங்கே தான் சுண்ணது வக்து வந்ததும் தொழணும் அப்போ பக்து வந்ததும் அதான்னு சொன்னாங்க எக்காமல் சொல்லப்பட்டது உடனே ஃபஜ்ரை தொழுதாங்க ஃபஜ்ரு தொழுது விட்டு அங்கே நீண்ட நேரம் துவா செய்கிறது ஒரு சுண்ணத் ஃபஜருக்கு பிறகு நீண்ட நடிய நேரம் துவா செஞ்சுட்டு தான் அடுத்து மீனா அவக்கு புறப்படணும் நவிசலா ஹலிசன் அவர்கள் முஸ்தலிஃபால ஃபஜ்ர முடிச்சுட்டு ரொம்ப நேரம் துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க திடீர்னு சிரித்தாங்க இப்போ அதில் செய்தன அபர் அல்லது உமர் இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருவர் கேட்டாங்க யார சொல்லா இந்த நேரம் நீங்கள் சிரிக்கிற நேரம் இல்லையது இது இது நீங்க சிரிக்கிற நேரம் இல்லை இந்த நேரத்தில் நீங்கள் சிரிக்கிறீங்களேன்னு கேட்டாங்க அப்போ நமசின சொன்னாங்க அரஃபால எந்த துவாவை நான் கேட்டு அல்லா பதில் சொல்லாமல் இருந்தானோ அது என்ன என்னுடைய உம்மத்தில் ஒருவர் மற்றவருக்கு அநீதி இழைத்திருந்தால் அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு சொர்க்கத்தை கொடு அநீதி இழைத்தவன மன்னிச்சிரு நான் கேட்டேன் இல்லையா அல்லா இதை இங்க கபூல் செஞ்சுட்டான் இதை கபூல் செய்ததை பார்த்த இபிலீஸ் அவன் மன்ன தன்னுடைய முகத்துல போட்டுக்கொண்டு கை சேதமே கை சேதமேன்னு சொல்லிட்டு ஓடி போறான் அதை பார்த்து நான் சிரிச்சேன்னு சொன்னாங்க